It's about சினிமாவில் இந்த வீடியோ மனுஷன் வந்து பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, cook with Comali season ஃபைவோட இந்த வாரத்தோட செகண்ட் ப்ரோமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த செகண்ட் ப்ரோமோவில் என்ன விஷயம் காட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வாரம் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ப்ரோமோவில் விஜய் ஆண்டனி அவர்கள் வந்திருந்தது பார்க்க முடிஞ்சுது. இப்போ செகண்ட் ப்ரோமோவில் இன்னொரு பிரபலமான Saranya Ponvanan வந்து பார்த்திங்கன்னா உள்ளே என்ட்ரி கொடுக்குறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இவங்க வந்த உடனே வந்து அட இவங்க இப்படியா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ளே இப்படி ஒரு ஃபன்னான ஒரு சைட் இருக்கா அப்படிங்கிற மாதிரி தான் வந்து நம்ம இதை எதிர்பார்க்கலையே அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தான் வந்து இருந்தது. ஏன்னா நல்லா காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபர்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம செஃப் தாமு வந்து கேட்குறாங்க Saranya Ponvannan, இந்த மாதிரி இந்த ப்ரோக்ராம் எல்லாம் பார்ப்பீங்களா, இவங்க என்ன பண்ணுவாங்க ஆக்சுவலாக அப்படின்னு கேட்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த குக்குகள்லாம் வந்து சமைப்பாங்க, இதை கோமாளிகள்லாம் தான் அதை கெடுப்பாங்க, அதுதான் இந்த ஷோ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா நம்ம புகழ் வந்துட்டு கேட்குறாங்க, அம்மா என்ன தெரியுதாம்மா அப்படின்னு சொல்லி. ஆ தெரியுதுப்பா, என் கண்ணு முன்னாடி தான் நிற்கிறேன், நல்லா தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபன் பண்ணிகிட்டு இருக்கிறத வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா அப்படியே வந்து பூஜா கிட்டே போகிறாங்க. ஸோ பூஜா வந்து வேலையில்லா பட்டதாரி படத்துலேருந்து அந்த அம்மா அம்மா பாடல் பாடுறாங்க. ஸோ ஃபுல்லாக பாடியிருப்பாங்க போல். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் வந்து நான் அழாமல் பாடிட்டேன் அப்படிங்கிற மாதிரி வந்து அவங்கக்கிட்ட வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தது பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஷாலின் ஜோயா கிட்டே போகிறாங்க. ஸோ இவங்க நல்லாவே வந்து Saranya Ponvanan வந்து பார்த்திங்கன்னா மலையாளம் பேசுகிறாங்க. ஸோ அவங்கக்கிட்ட வந்து உங்களுக்கு மலையாளத்தில் வந்து கேட்குறாங்க, உங்களுக்கு சமைக்க தெரியும் இல்லை அப்படின்னு சொல்லி. ஆ எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜோயா எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. அப்போ அனுசரித்து ஏதோ பண்ணணும் இல்லை அப்படிங்கிற மாதிரி வந்து சம்திங் ஏதோ வந்து அவங்க சொல்கிறாங்க. அது என்ன கான்டெக்ஸ்ட் அப்படிங்கிறது எக்ஸாக்டாக புரியல. பட் அவங்கக்கிட்ட அவங்க ரெண்டு பேரும் ஒரு கான்வர்சேஷன் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா புகழ் வந்து பிகில் படத்தில் விஜய் சாரோட கெட்டப்பில் வந்து அந்த அப்பா கேரக்டரில் இருக்கிற அந்த ஒரு கெட்டப்பில் வந்திருக்காரு. பட் அவர் அவரோட முடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தூக்கிட்டு ஒரு மாதிரி வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்திருந்தார். ஸோ அவர் வந்து வேட்டியெல்லாம் வந்து விஜய் சார் மாதிரி வந்து மடித்து வந்து கட்டினார். ஸோ என்னை யாருன்னு தெரியுதா அப்படின்னு கேட்க, அதுக்கப்புறமா அவர் சொல்கிறார், இந்த மாதிரி பிகில் படத்தில் விஜய் அப்பா விஜய் சார் இப்படி தான் இருப்பார் அப்படின்னு. உடனே வந்து புகழ் வந்து கலாய்ச்சி விட்டுறாங்க, பார்க்குறதுக்கு வந்து பரோட்டா போடுற மாஸ்டர் மாதிரியே இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்து கலாய்ச்சி விட்றதை வந்து பார்க்க முடியுது. ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ரோமோவில் வந்து காட்டுறாங்க. ஸோ I think படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான், ஏதோ ஒரு படத்தோட ப்ரொமோஷனுக்காக தான் அவங்க வராங்க அப்படிங்கிறது மட்டும் தெரியுது. ஸோ இந்த வாரம் எப்படி ஃபன்னாக இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி வந்து பார்க்கலாம். இதே மாதிரி எல்லாம் cook with Comali updates தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் is by.